வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
கலாம் குரல் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் கீதா. தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு கொடுத்த வனத்துறை அதிகாரி திருமதி சரண்யா. திருச்சியில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் இருவரும் இணைந்து 125 ஏழை எளியோர்களுக்கு நடமாடும் காய்கனிகள் விற்பனை தள்ளுவண்டி வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு தோட்டக்கலை மற்றும் மலை பயிர்கள் துறையின் சார்பாக நடமாடும் காய்கனிகள் விற்பனை தள்ளுவண்டியை தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்கள் வழங்கினார்கள்.
மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் தமிழ்நாடு அரசுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான பாசத்திற்குரிய சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, அருமை அண்ணன் கோட்டத் தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, கோட்டத் தலைவர் ஜெயநிர்மலா அவர்களே, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையினுடைய அதிகாரிகளே,
இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு தோட்டக்கலை திருவரம்பூர் தோட்டக்கலை உதவி இயக்குனர் திருமதி சரண்யா, துணை இயக்குனர் தோட்டக்கலை பாஸ்கர், மாநகர செயலாளர் மு. மதிவாணன், பகுதி செயலாளர் RG Babu மோகன், திருச்சி 19வது வார்டு மாமன்ற உறுப்பினர் SK Sadiq பாசா மற்றும் தோழமை கட்சிகள் காங்கிரஸ் சார்பில் திருச்சி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எல் ரெக்ஸ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மார்க்கெட் கோட்ட தலைவர் தர்கா தளபதி SP Bahadur Shah மற்றும் வார்டு தலைவர் மும்தாஸ் உசேன், வார்டு காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகளான ஹைதாத் உசேன், ஜவஹர் வழங்கப்பட்டது. கோட்ட துணைத் தலைவர் நூர் அகமது மற்றும் உடனிருந்தார். பயனடைந்த பொதுமக்கள் கூறுகையில், கடந்த ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் 25 பேருக்கு மட்டும் தள்ளுவண்டி வழங்கினார். இந்த வருடம் 125 பேருக்கு வழங்கியதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் முன்னோக்கி செல்லும் என்று தெரிவித்தனர்.
நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஒரு சட்டமன்றம் என்று வரும்பொழுது உங்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் என்ன உரையாற்றுகிறார், தொகுதி மக்களுக்காக எப்படியெல்லாம் கேள்விகளை எழுப்புகிறார், எழுப்பப்படுகின்ற கேள்வி வெறும் கேள்வியோடு நிற்கிறதா அல்லது உள்ளபடியே அதற்கான ஒரு செயல் வடிவம் வருகிறதா என்பதை நம்முடைய மக்கள் நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்குரிய ஒரு சாட்சியாக காட்சியாக நடைபெறுவதுதான் இன்றைய நிகழ்வு. நான் சட்டமன்றத்தில் அவர் பேசும் பொழுதெல்லாம் ஒரு சிறிய பாடல் நிகழ்வு கேட்பதாக இருந்தாலும் சரி, அது ஆங்காங்கே இருக்கின்ற சாக்கடை பிரச்சனை சார்ந்து அவர் கேள்வி எழுப்புவதாக இருந்தாலும் சரி, ஏன் நம்முடைய மக்களுக்கு பயன்பெறுகின்ற அளவுக்கு எந்தெந்த திட்டம்லாம் கொண்டு வந்தால் எனக்கு வாக்களித்த மக்கள் மட்டுமல்ல, வாக்களிக்காமல் இருக்கின்ற மக்களுக்கும் அது பயன்பெற வேண்டும் என்கின்ற விதத்தில் மிக சிறப்பான ஒரு சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்தில்.